அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மணப்பாறையில் ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூட்டத்திலேருந்து பேசுகிறோம். என்னுடைய மகள் இவ, பேர் தவஸ்ரீ. இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ten days class summer camp attend பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து அடிக்கடி வரமாட்டாங்க. எப்போயாச்சும் இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சேர்க்கை நட் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து கண்டினியூஸாக ரெகுலர் கிளாஸ்க்கு வந்து இப்போ திரும்ப வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாப்பாவுக்கு எப்படி கரால் போடுறது அப்படிங்கிறத வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம்.
Welcome to Tamilsingam channel.
பாப்பா இதை கொடுங்க. ஸோ இது எப்படின்னா நம்ம வந்து மேலேருந்து கீழே. ஸோ இது எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரையில் பெருமுடியெல்லாம் கீழே கொட்டுறதுக்கும் குதிரை வேலைக்கு தயாராகிறதுக்காக இந்த கரால் வந்து நம்ம போடுறோம். பேர் க்ரூமிங்னு பேர். ஸோ இது வந்து குழந்தைங்க வந்து குதிரையோட நல்லா பழகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். குதிரைங்கள்ட்ட இருக்கக்கூடிய கூச்சம் வந்து மாறிக்கும், கூச்சம் வந்து மாறிக்கும். மாட்டுக்கு மேய்ச்சல், குதிரைக்கு தேய்ச்சல். அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா போட்டு பார்ப்பாங்க. ம் கீழே வரும்போது கை இப்படி திருப்பிக்கணும். ஆ இப்படி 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 இங்கேருந்து இப்படி, ஆ அது மாதிரி, சரிங்களா? ஸோ நம்மளுடைய பயிற்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி அடிப்படையிலேருந்து குதிரைக்கு க்ரூமிங் பண்ணுறதுலேருந்து ஹூஃப் க்ளீன் பண்ணுறதுலேருந்து குதிரை வளர்ப்பு முறை, குதிரைக்கான நோய் மேலாண்மை, குதிரையுடைய வகைகள் என்னென்ன, குதிரைகளை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, என்னென்ன குதிரையை எது எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, இது மாதிரி வந்து ஏ டு இசட் குதிரையை பற்றின ஒரு புரிதலை வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு போகணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த கூடம் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். கலைக்கூடம் வந்து நம்ம பகுதியில் வெளியிலேருந்து வந்து கற்றுக்கலாம். எந்த மாவட்டத்தில் இருந்தனாலும் வந்து கற்றுக்கலாம். வெளியிலேருந்து வரவங்களுக்கு ஐந்து நாள் வகுப்பு சிறப்பு வகுப்பு வச்சுருக்கோம். திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இங்கேயே தங்கி கற்றுக்கிறதுக்கு வயது வந்து வரம்பு கிடையாது. ஆரம்ப வயது எட்டு, அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து கற்றுட்டு போயிருக்காங்க நம்மள்ட்ட. கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து நம்ம இந்த குதிரை வளர்ப்பு கலையை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம் கீழே நம்ம வந்து சர்டிஃபைடு ஆத்தரைஸ்டு ஸ்கூல் நம்ம ஸ்கூலு. ஸோ அது மூலயமா வந்து நமக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கவர்மெண்ட் சர்டிஃபிகேஷனே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம் கீழே கற்றுக்கிறக்கூடிய எல்லா குழந்தைங்களுக்கும் இத்தனை நாள் கற்றுக்கிட்டு இருக்காங்க, குதிரையை பற்றின ஒரு அடிப்படை வந்து இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம சர்டிஃபை பண்ணுறோம்.
அடுத்தது இதை எடுத்துகிட்டு வா பாப்பா, ப்ரஷ்ஷு கீழே க்ளீன் பண்ணுறது. ஸோ குழாம்பு
மூஸ், அதாவது கால் பாதங்கள்.
ஆ குழாம்பில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து எடுக்கிறது.
சரிங்க.
ஸோ இதுக்கான பயிற்சி வந்து கொடுக்குறோம்.
இப்போ வந்து நீங்கள் பயிற்சி சொல்கிறேன்னு இருக்கீங்க, அதாவது சொல்லித்தரேன்னு இருக்கீங்க.
ம் ம்
எத்தனை நாள் பயிற்சிகள், அதாவது எத்தனை வயசுலேருந்து இதை கற்றுக்கலாம்ண்ணா?
இங்கே வந்து எட்டு வயசுலேருந்து கற்றுக்கலாம். குழந்தைங்க வந்து எட்டு வயசு குழந்தைங்கள்லேருந்து நம்மள்ட்ட பயிற்சி எடுத்துக்கலாம்.
ஆ,
வயது வரம்பு வந்து அதிகபட்சம் அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இங்கே கற்றுட்டு போயிருக்காங்க.
அறுபத்தஞ்சு வயசு மட்டும்.
ஆமாம், ரிட்டையர்டு மிலிட்ரி வந்து ஒருத்தர் கற்றுட்டு போனார்.
சரிங்க.
ஸோ அது மாதிரி தைரியம் இருந்தால் போதும் குதிரை ஓட்டுறதுக்கு.
ஆ.
முக்கியமாக வந்து ஆர்வம் இருக்கணும், அடுத்தது வந்து தைரியம் இருக்கணும்.
ம்.
ரெண்டும் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லிக் கொடுக்க முறை வந்து அவங்களுக்கு ஈஸியாக குதிரை ஈஸியாக ஓட்ட கற்றுக்குறாங்க.
சரி சரிங்க.
ம் தோசை அந்த சைடு
ஆ, எத்தனை நாள் கிளாஸ் நடக்குங்க? என்னென்ன மாதிரி கிளாஸஸ் நடக்குங்க அதையும் சொல்லிடுங்க.
இங்கே லோக்கலில் வர ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா இயர்லி கிளாஸ் அவங்க பத்து மாதம் தொடர்ந்து வருவாங்க.
ம்.
மாதம் தௌசண்ட் ருபீஸ் கட்டுவாங்க. இதே வந்து வெளியிலேருந்து வராங்க அப்படின்னா பர் டே பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் வந்து பண்ணுறோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு கிளாஸு அப்படின்னா ஒரு ஐந்து மாதங்கள் இல்லை ஐந்து மாதத்துக்குள்ளே அவங்க முடிச்சிருவாங்க.
சரி. ம்.
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மந்த்லி இங்கே வந்து கற்றுக்கிறவங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வந்து பண்ணுறோம் த்ரீ ஹவர்ஸ் கிளாஸ்க்கு.
சரிங்க.
இது மட்டும் இல்லாமல் நான் வந்து கற்றுக்கிறேன், இங்கேயே வந்து ஒரு வாரம் தங்கி இருந்து கற்றுக்கிறவங்களும் கற்றுக்கலாம்.
சரிங்க.
அது வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரம் கிளாஸ் இருக்கும். மொத்தம் அஞ்சு நாள் கிளாஸு.
ஆ.
அதுலேயும் இதே தகவல் தான் சொல்லிக் கொடுப்போம். அது மொத்தத்துக்கே பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் வந்து பதினஞ்சாயிரரூவா வாங்கிட்டு இருக்கோம்.
பதினஞ்சு ரூபா.
அது மாதிரி ஒரே விஷயந்தான், சீக்கிரம் கற்றுக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக கற்றுக் கொடுத்துட்றோம்.
ஆ.
ஸோ லோக்கலில் இருக்கிறாங்க, நான் தொடர்ந்து வந்து கற்றுக்கிறேன், பத்து மாதம் தொடர்ந்து வந்து கற்றுக்குறாங்கன்னா மாதம் நாலு கிளாஸு, மாதத்துக்கு ஒரு ஒரு கிளாஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம்.
சரி சரிங்க.
மாதத்துக்கு தௌசண்ட் ருபீஸ் தான் அவங்க வந்து கட்டுறாங்க லோக்கலில் இருக்க மக்கள்.
சரிங்க.
வெளியிலேருந்து வரவங்களுக்கு தான் கொஞ்சம் மூணு மணி நேரம்.
இப்போ அவுட்ரு ஏரியாவிலேருந்து, அதாவது அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்க அந்த மாதிரி யாராச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக வர்றாங்கன்னா அவங்களுக்கு எப்படிங்க?
ஆ அவங்களுக்கு அதே ஆ
இப்போ சொந்த ஊர் வந்து இங்கே லோக்கலில் இருக்குங்க. இப்போ அதர் ஸ்டேட்டில் போய் செட்டில் ஆனவங்களா இருப்பாங்க, இல்லை அங்கே ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ வராங்க.
அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கிளாஸ் இருக்கு?
இப்போ கேரளாலேருந்து வந்துட்டு இருந்தாங்க, போன வருஷம் வந்தாங்க ஒருத்தர்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் கிளாஸில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு அந்த ஃபைவ் டேஸ் பேக்கேஜில் தான் பண்ணி கொடுத்தோம். இங்கேயே ரூம் இருக்குது, இங்கேயே சாப்பாட்டுக்கான வசதிகள் இருக்குது, எல்லாம் லோக்கல்லே அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
சரி. அவங்களுக்கு பண்ணி கொடு.
அப்படியும் கற்றுக்குறாங்க.
சரிங்க.
இங்கே திருச்சி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, மதுரை, இந்த சைடு பெரம்பலூர், இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து சரௌண்டிங்கில் இருக்கனால இங்கே வந்து போகிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கனால அவங்களுக்கு வந்து ஃபைவ் மந்த்ஸ் கிளாஸு, ஒரு கிளாஸுக்கு த்ரீ ம த்ரீ ஹவர்ஸ் எடுப்போம்.
Three hours.
அது மாதிரி எடுத்து கொடுப்போம். ஒரு மாதத்துக்கு நாலு கிளாஸ் வராங்க.
சரி சரிங்க. அப்புறம் வேறு என்னென்ன மாதிரியான கிளாஸஸ் இருக்கும்? இதில் சர்டிஃபிகேட்டுக்கு ஏதாச்சும் கொடுப்பீங்களா?
ஆமாம், எல்லா ட்ரைனிங் முடித்தோடனே அவங்களுக்கு வந்து ஸ்கில் இண்டியா ப்ரோக்ராம் கீழே இந்த மாதிரி இவங்க இத்தனை நாள் கிளாஸ் கலந்துக்கிட்டாங்க, நம்மள்ட்ட ப்ராப்பராக அட்டண்டன்ஸ் இருக்குது, அட்மிஷன் ஃபார்ம் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு ப்ரொசீஜராக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, லைசன்ஸோட.
ம் லைசன்ஸோடு பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வாங்கினாலும் பிற்காலத்தில் யூஸ் ஆகும்.
கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு போலீஸ் ட்ரைனிங் போகிறீங்க, ஒரு மிலிட்ரி ட்ரைனிங் போகிறீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்களுக்கு ஆடட் வேல்யூ தான்.
ம். சரிங்க.
ஸோ இது மாதிரி நான் குதிரை ஓட்ட தெரியுங்கிறத வந்து வெறும் நான் வாயில சொல்கிறதும் இது மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சு காமிக்கும் போது அவங்களுக்கு இது ஒரு ஆடட் வேல்யூ தான் குழந்தைங்களுக்கு.
சரி, அதாவது உங்கள் கிளாஸில் வந்து குதிரையை பற்றி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயிலும் சொல்லி கொடுத்துருவீங்க.
ஆமாம், ஏ டு இசட்
தானாக அவங்களே குதிரை வாங்குற அளவுக்கு ஃபுல் ட்ரெயின் ஆகிடும்.
ட்ரைன் ஆயிடுவாங்க மக்கள்.
சரி சரிங்க.
ஆமாம், இப்போ மெயினாக இந்த அவேர்னஸ் இல்லாதனால என்ன பண்ணிடுறாங்க, தனியாக தெரியாமல் யூடியூப் பார்த்துட்டு நிறைய பேர் போய் குதிரை வாங்கிடுறாங்க.
சரி ஓகேண்ணா. ம்.
அதுக்கப்புறம் எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணி இது என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறது, கால் வலிக்குது, கை வலிக்குது, குதிரைக்கு கால் தாங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க வெளியில் வாங்கிட்டு போகிற குதிரைங்களை.
ஆ. ஆ.
ஸோ அதனால தான் நம்ம இந்த பயிற்சி கொடுத்துட்டு குதிரை வாங்க சொல்கிறோம். யாருனாலும் புதுசாக குதிரை வாங்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஐந்து நாள் பயிற்சி எடுத்துகிட்டு போய் குதிரை வாங்குங்க, அதான் உங்களுக்கு நல்லது. வாங்கிட்டு போய் குதிரையும் ஸ்பாயில் பண்ணாமல் அவங்களும் இதை வாங்கிட்டு போனால் நம்மளால் வளர்க்க முடியுமாங்கிற கான்செப்டும் வந்துடும். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், சரி நம்ம வாங்கினா இதை வளர்த்துற முடியுமாங்கிறது.
ஆ.
ஸோ அந்த நாலேஜுக்காக தான், நாலேஜ் ஷேரிங்காக தான் நம்ம இந்த த இந்த வகுப்புகள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து குதிரை பால் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ குதிரை பயிற்சி செய்கிறனால, அதாவது ரைடிங் போகிறங்காட்டி என்னென்ன பெனிஃபிட்னு அதையும் சொல்லிடுங்க அப்படியே.
ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே வந்து ஓடி ஆடி விளாட்றது கிடையாது.
ம்.
பாரதியார் பாடல்லே உண்டு, காலை எழுந்தவுடன் படிப்பு, கனிவு கொடுக்கும் பின்பு பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, எல்லாம் செல்ஃபோன்லேயே உட்காந்துட்டாங்க. அதனால் இது மாதிரி ஃபிசிக்கலாக குதிரைகளில் ஒரு விலங்குகிட்ட அவங்க அட்டாச் ஆகும்போது, அவங்க ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய எல்போஸு கீஸ்னால் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, மசில் நல்லா பில்டப் ஆகுது. ஒல்லியாக இருக்கிறவங்க நார்மல் ஃபேக்டர் வருவாங்க, ரொம்ப குண்டாக இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மல் வெயிட் வரத்துக்கு ஒரு குட் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
அது இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கூட ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவோம். அது ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்ன மீனிங்னா தெரியாது, ஆனால் அந்த குழந்தைங்கள்லாம் ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த ஸ்ட்ரெஸ் மன அழுத்தத்தை வந்து இந்த குதிரை ஏற்றத்தினால அறிவியல் பூர்வமாக வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த மாதிரி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மன அழுத்தம் குறையிறதுக்கு குதிரையில பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க பேசுகிறதே கிடையாது, எல்லாம் ஃபோனில் உட்காந்து உட்காந்து அதே பார்த்துட்டு பார்த்துட்டு கம்யூனிகேஷன் பேச்சே கிடையாது. இப்போ குதிரைகள்கிட்ட வந்து பயிற்சி, நம்மளோட பயிற்சி எப்படி இருக்குன்னா த்ரீ சி சொல்லித்தரோம் குதிரை ஏற்ற பயிற்சிக்கு வரவங்கள்ட்ட. ஃபஸ்ட்டு சி என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன். குதிரைகிட்ட கம்யூனிகேட் பண்ணுங்க, குதிரைகிட்ட பேசுங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா தான் அது ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
ம்.
அது வந்து கம்யூனிகேஷன் பவரை வந்து குழந்தைங்களுக்கு அதிகப்படுத்துது. ரெண்டாவது வந்து கான்சன்ட்ரேஷன். குதிரை ஓட்டும் போது வேற எங்கேயும் கவனம் இருக்கக்கூடாது. நான் சொல்லித்தரதை நீங்கள் கவனிக்கணும். குதிரை ஓடும் போது நீங்கள் கவனமாக ஓட்டினாதான், இல்லைன்னா தப்பு நடந்துடும். அதனால கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து இந்த மாதிரி குழந்தைங்க வந்து கற்றுக்கும் போது கிடைக்குது. மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து என் பிள்ளைக்கு வந்து கான்ஃபிடென்ஸே இல்லை, எதுலேயுமே நம்பிக்கையே இல்லை.
ம்.
நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா அவங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையை வளர்க்கணும். அந்த கான்ஃபிடென்ஸ் ஸ்கில்லு இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஒரு குதிரையை என்னால் ஹேண்டில் பண்ண முடியுது, அதனால நான் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை வளர்க்குறதுக்கு இந்த குதிரை ஏற்ற பயிற்சி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இதை அடுத்த ஜென்ரேஷன் நம்ம கொடுத்துட்டு போகிறதுல ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது நமக்கு.
சரிங்க.
இதை செய்கிற இந்த வேலையை நம்ம செய்கிறதுக்கு நமக்கே பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ம்
அதாவது எனக்கு தெரிஞ்ச வந்து ஒரு காலத்துல ஒரு ஏரியாவை எடுத்துட்டோம்னா ஒரு வீதிக்கு ஒரு குதிரையாச்சும் வச்சு ரொட்டேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று குதிரை வண்டியை வச்சிருப்பாங்க, இல்லை ரைடிங் கொசரம் வச்சுட்டு ஒரு அளவுக்காச்சும் வளர்த்திட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம்
இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து சுத்தமாக எல்லாமே குறைஞ்சிருச்சு.
ஆமாம்.
அதுக்கு என்ன காரணமா இருக்குங்கண்ணா?
காரணம் வந்து இன்னைக்கு டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட்டு இதை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்புறம் இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
இது ஆடு மாடுனா ஈஸியாக வைக்க போட்டோமா, தீனி வச்சோமா, தண்ணி வச்சோமா பார்த்துக்கலாம். இதை பற்றின அறிவு வந்து அடுத்த ஜென்ரேஷன் கொடுக்காம போயிட்டாங்க. நடுவில் ஒரு ஜென்ரேஷன் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ அது இல்லாமல் இருக்கணும். இதை பற்றின எல்லா தகவலும் தெரியணும். குதிரைக்கு வரக்கூடிய நோய்கள் பராமரிப்பு அதெல்லாம் தெரியாதனால தான் வாங்கி வளர்க்குறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ எல்லா குதிரையுமே கடிக்குமோ, எல்லா குதிரையும் உதைக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
குதிரைகள்லையும் வந்து நல்ல குதிரைகளும் இருக்குது. நம்ம தேர்ந்தெடுக்கும் போது நல்ல குதிரைகளாக பார்த்து தேர்ந்தெடுக்கலாம். எப்பேற்பட்ட குதிரையாக இருந்தாலும் நம்ம பழகுறதுல அது ஆட்டோமேட்டிக்காக நல்லா பழைய நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ஷன் தான் குதிரையை பொறுத்த வரைக்கும்.
சரிங்க.
அதுதான் மெயின் காரணம். இந்த அறியாமை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாதனால தான் இன்றைக்கி வந்து குதிரைகள் வந்து அதிகமாக வளர்க்குறது இல்லை.
ம்.
வளர்த்தாலும் என்ன பிரயோஜனம், எல்லாரும் எல்லாரும் டூ வீலர் வாங்கிட்டாங்க, அதனால குதிரையினால என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அப்படி கிடையாது. இது வந்து நமக்கு பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக நம்மளுடைய மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டாவது நமக்கு உடல் உழைப்பை கொடுக்குது. எக்ஸசைஸ் பண்ணுறோம். குதிரை வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸு. இன்னைக்கு வந்து பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கிறதுக்கு இந்த குதிரை ஏற்றம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி. குதிரை ஓட்டும் போது அந்த குழந்தைங்களுக்கு மூச்சு பயிற்சி வருது. ஸோ இது எல்லாமே வந்து நிறைய நன்மைகள் இருக்குது.
ம்.
இதை வந்து நம்ம டெவலப் பண்ணுங்கிற பேரில், சொகுசாக இருக்கிறோங்கிற பேரில் குதிரையை விட்டுட்டோம். ஸோ திரும்ப இதை வந்து மீட்டு எடுத்துகிட்டு வரணுங்கிற நோக்கத்தில் தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு எப்படி இந்த குதிரை லைன்ல இன்ட்ரெஸ்ட் வந்து? ஆக்சுவலி வந்து ஒரு பேங்க் மேனே மேனேஜர்னு தான் இருந்தீங்க, பேங்க் மேனேஜராக இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
திடீர்னு குதிரை லைன்ல எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகி?
ஆமாம். இது வந்து நிறைய இதில் சொல்லியிருக்கேன். முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் அஞ்சு வயசு ஆறு வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்சியில் தான் இருந்தோம். திருச்சியில் அதிக வண்டி குதிரை வண்டி வாகனங்கள் வந்து இருந்துச்சு. இப்போ கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வண்டி குதிரையே கிடையாது.
ஆ.
வெறும் ரேஸ் மட்டும், ரேஸ் குதிரைங்க மட்டும்தான் இருந்துச்சு. நிறைய பேர் குதிரை வளர்க்குறதே இல்லை. ஸோ அப்போது நம்ம கண்ணு முன்னாடியே தெரியுது, ஒரு முப்பது வருஷத்துலேயே இதோட பயன்பாடு இல்லை, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் விட்டோன்னா இது என்ன பண்ணுவாங்க, இந்த இடமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற நோக்கம் மாதிரி நமக்கு மனசுலேயே ஒரு தோன்ற தோன்ற வந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்மளே முதல் முதல்ல ஒரு அஞ்சு நாட்டு குதிரைகளை வாங்கி வளர்த்தோம்.
சரி.
வளர்த்து அதுலேருந்து கற்றல் கற்றுக்கிட்டோம். அப்புறம் பெரிய குதிரைகளும் வந்து ஆரம்பத்தில் நம்ம பெரிய குதிரை தான் முத முதல்ல வாங்கினது.
ம்.
அப்புறம் ஈஸியாக விவசாயத்துக்கு எது ரொம்ப விவசாயிக்கு எது ரொம்ப ஈஸியானதுங்கிறத பார்க்கும்போது நாட்டு குதிரைகள், சின்ன மட்ட ரக குதிரைகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த குதிரைகளுமே வந்து இந்திய குதிரைகள் தான் எல்லாமே. இதுவுமே நான் நம்ம நாட்டோட குதிரைகள் தான். இதையும் வந்து சிந்தின்னு சொல்லுவாங்க இந்த பிரீடு, சிந்தி பிரீடு குதிரை.
சிந்தி பிரீடு.
ஸோ இந்த மாதிரி பெரிய ரக குதிரைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஆல்ரெடி இருந்திருக்கு. பெரிய உயரத்தில் அறுபது இன்ச்சில் நாட்டு குதிரைகள் இருந்துச்சு.
சரி
அந்த காலத்தில் அதுக்கு பேர் சொல்லாமல் போயிட்டாங்க சிந்தின்னு. இன்னைக்கு வந்து நம்ம சிந்திங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்துகிறோம். இதுவும் நாட்டு ரக குதிரைகள் தான் இதுவுமே. ஸோ இந்த மாதிரி உயரமான குதிரைகளை மீட்டு எடுக்கணும் நம்ம பகுதியில் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த ஒரு ஆண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயணம் பண்ணி பயணம் பண்ணி நிறைய குதிரைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக இப்பயும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு வந்து ஒரு நாலு சந்தை மட்டும் போகலான் இருக்கோம்.
சரி சரி.
வர மார்ச் மாதம் வந்து பல்கோத்ரா, ராஜஸ்தானில் மல்கோத்ரா அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த சந்தை நடக்குது. அதில் தான் சிந்தி குதிரைகள் வரும். ஸோ இந்த சிந்தி குதிரையோட ஸ்டெமினா அதிகம், ப்ளஸ் வந்து சிந்தி குதிரைகள் வந்து பயன்பாட்டுக்கு உகந்த குதிரைகள்.
ம்.
நம்ம தூரத்தில் போகிறதுக்கு இதில் உட்காந்து போனோம்னா ரவால் செல்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
மேலே உட்காந்து போனோம்னா நமக்கு உடம்பு குலுங்காமல் போகக்கூடிய ஓட்டம். அந்த நடையில் ஓடக்கூடிய குதிரைகள் நிறைய குதிரைகள் இங்கே இருந்திருக்கு தமிழகத்தில். இப்போ நாள் பட நாள் பட அது பயன்பாடு இல்லாமல் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு. மீண்டும் இந்த மாதிரி நடையில் ஓடக்கூடிய குதிரைகளாக நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே விருப்பப்படுறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணி என் கூட சேர்ந்தே வந்து நீங்கள் பல்கோத்ரா சந்தையில் மாதிரி நடைய நடையில் ஓடக்கூடிய சிந்தி குதிரைகளை வந்து வாங்கிட்டு வரோம், வாங்கிக்கலாம் நம்ம.
ஓ, கூடவே வந்து கூட வாங்கிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து என்ன தோணு நினைப்பாங்கன்னா, இவங்க அங்கிருந்து வாங்கிட்டு வந்து ஒரு அமௌண்ட் வச்சு நம்ம நம்ம தலையில கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கே கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஆ பண்ணுவார் வரும்.
அதனாலதான் கூடவே வந்து வாங்கிக்கிறனால வாங்கிக்கலாம்.
அதுக்காக அதுக்காக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எங்கள் கூட பயணிங்க, அங்கே என்ன நடக்குதுங்கிறத பாருங்க, எவ்வளோ ரூபா சொல்கிறாங்கன்னு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகும்னு கேளுங்க, கொடுத்தானா வாங்கிக்கோங்க.
ம். அவ்வளோதான்.
ஏன்னா அங்கே வந்து நார்த் இந்தியாவுக்கும் நம்ம தமிழகத்துக்கும் குதிரை விலையில வந்து ரொம்ப டிராஸ்டிக் வித்தியாசம். அதனால தான் மக்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது.
சரி.
எல்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து கூட விலை சொல்கிறாங்க, கூட விலை சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்கான், அதனால அவன் வந்து கூட அதிகமாக தான் விலை சொல்லுவான்.
ம்.
ரெண்டாவது, இந்த சிந்தி குதிரையெல்லாம் ரவால் ரேஸ் வந்து அங்கே பயன்படுத்திட்டு இருக்கான்னு.
சரி.
ரேஸ் குதிரையெல்லாம் நான் சொன்னேன், அப்புறம் யூடியூப்ல நீங்கள் கமெண்ட் கீழே மேலே கீழே நான் போய் ஒரு குதிரை நல்லா ஓடுற குதிரை போய் கேட்குறோம் புஷ்கரில், இந்த குதிரை எவ்வளோதாங்க அப்படின்னு கேட்குறோம்.
ம்.
நம்ம ஊரில் அதெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க, சிந்தி குதிரை காது ஓட்டலன்றான்னு.
ஆ.
அவன் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறான், அந்த குதிரையை வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறான்.
அடேங்கப்பா! ஆ.
அவன்கிட்ட போய் நம்ம என்னன்னு கேட்க முடியும்? அது மாதிரி எங்கள் கூட வந்தாதான் அங்கே என்ன நடக்குது, நார்த்தில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது குதிரைங்க அப்படிங்கிறது தெரியும்.
சரிங்க.
எப்படி குறைச்சாலும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே குறைக்க மாட்டான் அவன்.
ஆமா.
இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறவன் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவானா அந்த குதிரையை? கொடுக்க மாட்டான். ஏன்னா அதோட தொழில் அப்படி இருக்கு. அங்கே ஓடக்கூடிய ஓட்டம் அந்த மாதிரி ஓட்டம், நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுது குதிரை.
ம்.
சைஸ் இதோட ஒரு நாலு விறக்கடை தான் கூட இருக்கு. சுத்த குமேத் கலரு, சுழியெல்லாம் இங்கெல்லாம் கண்டாலாம் கிடக்குது, அங்கெல்லாம் சுழி பார்க்கறது கிடையாது.
சரிங்க. ஆமா.
தொழில், ரேஸு, ஸ்பீடு, வேலை செய்யறதுக்கு தான் காசு அங்கே.
அந்த உடல்வாகு இது மட்டும் தான் பார்ப்பாங்க.
ஆமாம், உடல் வாகுக்கு தான் காசு. அது மாதிரி குதிரையோட மதிப்புங்கிறது எல்லாருமே தவறு தான் நினச்சிட்டு இருக்காங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, நாலு கால் ஒரு வால் இருந்துச்சுன்னா அது குதிரை அப்படின்னு நினைக்கிறாங்க.
<chuckles>
அந்த விழிப்புணர்வு முதல்ல கொண்டு வரணும்.
ஆ.
குதிரைக்கான திறமை என்ன இருக்கு, குதிரைக்கான தொழில் என்ன தெரியுது, குதிரை எப்படி சாந்தமாக நிற்கிதா, என்ன பண்ணுது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது குதிரையில்.
ம்
அது ஒரு கடல் மாதிரி. அது இன்னொரு அடுத்தடுத்த வீடியோவில் போடுவோம் நம்ம.
போக பார்த்தா தெரியும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ தொண்ணூத்தஞ்சு சைபர் சைபர் எட்டு எழுபத்தேழு முந்நூற்றி நாற்பத்தி நாலு.
சரி ஓகே.
ஆ சரிங்க.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.